Hi hello welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு Snacks video தான் பார்க்க போகிறோம். இது வந்து எதுவுமே நான் செய்யலை, இவ்வளோ நான் செஞ்சுருக்கேன்னு நினைக்காதீங்க, எனக்கு அந்தளவுக்கு டைம் இல்லை. ஸோ இது வந்து நாங்கள் கடையில் தான் வாங்கியிருந்தோம். ஸோ அதை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் நான் இன்றைக்கி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது இவ்வளோ varieties Sri Lankaவில் இருக்குது, இதை விட இன்னும் அதிகமாக இருக்குது, இன்றைக்கி எங்களுக்கு கிடைக்கல. ஸோ இவ்வளோ varieties snacks வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் டைம்லேயே இங்கே கிடைக்கிது. ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டலான்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து ஒன்று உடனே கெட்டு போயிடாது, நம்ம வச்சு கூட சாப்பிடலாம். ஈவினிங் டைம்லேயும் நம்ம இது வந்து சாப்பிடலாம், ஹீட் பண்ணிவிட்டு சாப்பிடலாம். ஸோ இப்போ இதில் என்னென்ன இருக்குன்றதை நான் சொல்கிறேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த Snacks வந்து மார்னிங்லேருந்தே கிடைக்கும். இதில் வடை மட்டும் மிஸ் ஆகிடுச்சு. நாங்கள் போகிறதுக்குள்ளே வடை வந்து சேல் பண்ணிட்டாங்க. அதில் வந்து உளுந்து வடையும் அப்புறம் மசாலா வடையும் அவங்கள்ட்ட இருக்கும். இது ரெண்டுமே நாங்கள் வாங்கலை. பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் நீங்கள் எடுத்திங்கன்னா அது வந்து நிறைய இருக்கும். இது வந்து Snacks item தான், இந்த சாட்டீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுதான் இது. இது வந்து பார்த்திங்கன்னா அங்கே டீயோட ஒரு டீ சாப்பிட்டுட்டு இந்த Snacks சாப்பிடுவாங்க. அப்படி இல்லைன்னா ஜூஸ் ஏதாவது குடிப்பாங்க. இது பிரேக்ஃபாஸ்ட் டைம்லேயும் இருக்குது, ஈவினிங் எல்லா டைமும் இருக்கும். நைட்டில் ஆல்மோஸ்ட் இருக்காது. இதில் வந்து என்னென்ன இருக்குன்றதை நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன். இது வந்து rolls, இது வெஜ் ரோல் தான் நினைக்கிறேன். ஆமாம், வெஜ் ரோல் தான் இது. இது ஆல்ரெடி நம்ம சேனலில் நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இதோட ரெசிபி வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதில் என்னென்னா சில பேர் வந்து இந்த ஷீட் அவங்களே செய்வாங்க, சில பேர் வந்து ரெடிமேடாக வாங்கி செய்கிறாங்க. ரெடிமேடாக வாங்கி செய்கிறவங்க ஷாப்பில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து ஹையாக இருக்கும், ஒரு 50 ருபீஸ் வரைக்கும் சேல் பண்ணுவாங்க. ரெடி ஷீட் வந்து அவங்களே ப்ரிப்பேர் பண்ணுறாங்க இல்லையா, அதில் வந்து ஒரு 35லேருந்து ஒரு 40 ரேஞ்சில் வந்து சேல் பண்ணுவாங்க. இது வந்து எக்கு, இந்த மாதிரி கனமாக உருட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, இதில் வந்து எக்கு இருக்கும் உள்ளே. எல்லாத்துலேயுமே ஆல்மோஸ்ட் உருளைக்கிழங்கு மசாலா தான் இருக்கும். இதில் வந்து முட்டை வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாத்துலேயுமே அதிகமாக வந்து உருளைக்கிழங்கு மசாலா தான் இங்கே வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த மசாலா கூட சேர்த்து வேறு ஏதாவது ஃபிஷ்ஷு, அப்படி இல்லைன்னா சிக்கன் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து சமோசா. இது ஆல்ரெடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இது வந்து சமோசா, உள்ளே வந்து ஆனியன் ஸ்டஃபிங் தான் இருக்கும். சம்டைம் இதில் என்ன பண்ணுறாங்கன்னா மீல் மேக்கர் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட இதில் வந்து சேர்க்குறாங்க. அதுவும் நல்லா இருக்குது, புதுசாக இருந்துச்சு, டேஸ்ட் பண்ணும்போது நல்லா இருந்தது.
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பேட்டிஸ். இதுக்குள்ளே என்ன மசாலா இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரோல்ஸில் இருக்குது இல்லையா, இதே டேஸ்ட்டில் தான் மசாலா இதுக்குள்ளேயும் இருக்குது.
ரொம்ப பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் எனக்கு தெரியல, ரெண்டுமே எனக்கு ஒரே மாதிரி தான் இருந்துச்சு. நான் வந்து இது அதிகமாக வாங்குறது கிடையாது, ஏன்னா இதில் வந்து பெரிய டிஃப்ரெண்ட் ஒன்றும் கிடையாது.
மேபி இந்த ஷேப்க்காகவான்னு தெரியல, ஆனால் எனக்கு இந்த டேஸ்ட்டு வந்து பெருசாக ரொம்ப டிஃப்ரெண்ட் தெரியல. ஆனால் இதில் என்ன ஒரு டிஃப்ரெண்ட்னா, இது வந்து எக்கில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸ் வந்து பெரட்டிட்டு ஃப்ரை பண்ணுறாங்க. இது வந்து அதெல்லாம் இல்லை, அப்படியே அந்த மோல்டு ஒன்று இருக்கும் இல்லையா, ஒரு சமோசா மோல்டுன்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த மோல்டில் போட்டுட்டு அப்படியே இதை வந்து டைட் பண்ணிவிட்டு எண்ணெயில் அப்படியே எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கிறாங்க இது. ஸோ இது எந்த டிப்பிங்கோ இல்லை பிரெட் க்ரம்ஸோ எதுவுமே அப்ளை பண்ணல, அப்படியே செய்கிறது. இது உள்ளேயும் பாருங்கள் உருளைக்கிழங்கு மசாலா தான் இருக்கும். ஆனால் என்னென்னா கொஞ்சம் டேஸ்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான், பெரிய வித்தியாசம் ஒன்றும் கிடையாது. இது வந்து சிக்கன் ரோல். இது வந்து ஏன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னா, இது நாங்கள் ஒரு கடையில் வந்து இந்த இதெல்லாம் வாங்கிட்டோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக காட்டுறதுக்காக உங்களுக்கு வேறு கடையிலையும் ஒன்று இது வாங்கியிருந்தோம். ஸோ இது வந்து வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த rolls சுற்றி இருக்க விதமே வித்தியாசமாக இருக்குது. இந்த rolls வந்து வித்தியாசமாக, இது வந்து நல்லா பெரிய சைஸாக இருக்குது, இது வந்து சின்னதாக இருக்குது. இந்த மெத்தடு ரெசிபி தான் நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது பாருங்கள். டேஸ்ட் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. நாங்கள் வந்து ரெகுலராக இது சாப்பிட்றதா, ஆனால் டெய்லி வாங்கி சாப்பிட மாட்டோம். எப்பயாவது எங்களுக்கு சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா சாப்பிடுவோம். அதுவும் பிரேக்ஃபாஸ்ட் செய்ய முடியல, ரொம்ப டிலே ஆகிடுச்சினாலும் நாங்கள் இப்படி ஒரு 2 சோட்டிஸ் வாங்கிட்டு நாங்கள் டீயோடு சாப்பிட்டுக்குவோம். இது வந்து கறி ரொட்டின்னு சொல்லுவாங்க. rotti உள்ளுக்கு வந்து ஸ்டஃபிங் இருக்கும். டின் ஃபிஷ் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்குள்ளே என்ன ஸ்டஃபிங் இருக்குன்னு தெரில, பார்ப்போம். இது வெறும் வெஜ்ஜு தான். இது என்ன டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா, இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம், இது இருக்கு பாருங்க. இதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எக்கில் டிப் பண்ணிவிட்டு பிரெட் க்ரம்ஸ் அப்ளை பண்ணி டீப் ஃப்ரை பண்ணுவாங்க. அதாவது எண்ணெயில் அப்படியே முக்கி ஃப்ரை பண்ணுவாங்க, எண்ணெயில் அப்படியே போட்டு ஃப்ரை பண்ணுவாங்க. இது வந்து தோசை தவா இருக்குது பார்த்தீங்களா, தோசை தவாவில் இதை வந்து அப்படியே வச்சு ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு சுட்டு எடுப்பாங்க rotti. இதை வந்து இங்கே ரொட்டின்னு சொல்லுவாங்க, கறி ரொட்டின்னு சொல்லுவாங்க. ஷீட் வந்து ரெடி பண்ணிவிட்டு நடுவில் வந்து ஸ்டஃபிங் வச்சுட்டு அப்படியே ஃபோல்ட் பண்ணிவிடுவாங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை தோசைக்கல்லில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுப்பாங்க. ஷாலோ ஃப்ரைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெத்தடில் இது வந்து ஃப்ரை பண்ணுவாங்க. இந்த சோட்டிஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது வந்து எனக்கு அதிகமாக பிடிக்காது. ஏன்னா இது வந்து சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ஆறி போச்சுன்னா சாப்பிட்றது வந்து ரப்பர் மாதிரி இருக்கும். அதனால் எனக்கு இது அந்த அளவுக்கு பிடிக்காது. பிரேக்ஃபாஸ்ட்டும் விற்கிது.
பிரேக்ஃபாஸ்ட்டும் நான் கண்டிப்பாக ஒரு நாள் என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு வாங்கி அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா ஒரே நாளில் எல்லாமே நாங்கள் வாங்கி அப்லோட் பண்ண முடியாது. இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லாத்தையும் வாங்கி வேஸ்ட் பண்ணவும் கூடாதுல்ல ஃபுட்டு. அதனால் சில ஃபுட்டு வந்து வச்சும் சாப்பிட முடியாது. ஸோ அதனால் நான் எல்லாத்தையும் ஒரே நாளில் செய்யலை. ஸோ இது வந்து இன்றைக்கி Snacks வந்து சாப்பிட்ணும், இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் செய்ய லேட் ஆகிடுச்சி, ஸோ Snacks வாங்கி சாப்பிட்லாம், டீ காஃபியோடு நம்ம வந்து இது வாங்கி சாப்பிட்லான்னு நினச்சேன். நினைக்கும் போது தோணுச்சு, சரி அதை ஏன் ஒரு வீடியோவாக பண்ணக்கூடாது, ஏன்னா இவ்வளோ வெரைட்டிஸ், இந்த மாதிரி வெரைட்டிஸ் சில பேருக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து நான் இங்கே வந்து தான் பார்க்குறேன், எனக்கு ஃபஸ்ட்டே நான் இந்த மாதிரி பார்க்கல. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நார்மலாக அங்கே இந்தியாவில் எங்களுக்கு எப்படி கிடைக்குன்னா வடை, சமோசா, பஜ்ஜி இந்த மாதிரி Snacks தான் வந்து அதிகமாக எங்களுக்கு கிடைக்கும். இப்படி rolls ஐட்டம்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன கடையில் வந்து கிடைக்காது. ஆனால் இங்கே நார்மலாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கடைக்கு ரெஸ்டாரண்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு டீ ஷாப், நார்மலாக ஒரு டீ ஷாப்பாக இருக்கட்டும், எங்கே போனாலும் இந்த Snacks எல்லாமே இருக்கும். இங்கே வந்து பஜ்ஜி அந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து அதிகமாக கிடைக்காது. ஆனால் வடை வந்து அங்கே இருக்கிற மாதிரி இங்கேயும் இருக்குது. மசாலா வடை இருக்கும், உளுத்த வடை இருக்கும், வேறு வெரைட்டிஸ் அதிகமாக இருக்காது. இப்போ நம்ம நிறைய வெரைட்டிஸ் சாப்பிட்றோம் இல்லையா, கீரை வடை அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்லாம் இருக்காது, ஒரு 2 வெரைட்டி இருக்கும். ஆனால் சில இடத்துல அதுவும் வச்சுருக்காங்க, வெரைட்டிஸும் வச்சுருக்காங்க. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அவ்வளோ வெரைட்டிஸ் கிடையாது. இங்கே வந்து rolls இந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இந்த சமோசாவும் நல்லாயிருக்கும். எனக்கு இதில் ஒரே ஒரு நெகட்டிவ் என்ன, எனக்கு எப்போவுமே நான் இந்த சமோசா வாங்கும் போது நான் ஃபீல் பண்ணுறது என்னென்னா, இது இன்னும் கொஞ்சம் ஃப்ரையாக இருந்தால் சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஏன்னா வெள்ளையாக இருக்குல்ல, நம்ம வந்து நார்மலாக கோல்டன் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுப்போம். ஸோ அந்த கலரில் இருக்கும்போது ரொம்ப நேரத்துக்கு கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது வந்து குக்கான மாதிரி இருக்குது, அந்த அளவுக்கு கிறிஸ்பி இல்லை. ஸோ இது ஒன்று தான் நான் இங்கே ஃபீல் பண்ணுவேன். ஆனால் சம்டைம்ஸ் சில கடையில் இங்கேயும் நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும், நான் பார்த்துருக்கேன், அதுவும் நாங்கள் சாப்பிட்ருக்கோம்.
இதுவும் ரோல் தான். இந்த ரோலில் என்ன ஸ்டஃபிங் வச்சுருக்காங்கன்னா செமன் டின், அதாவது டின் ஃபிஷ் இருக்குதுன்னு சொன்னேன்ல, ஏற்கனவே வந்து இந்த rotti யில் மசாலா சொன்னேன் இல்லையா, அதே மசாலா தான் இதுக்குள்ளேயும் வச்சுருக்காங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஸ்ரீலங்கன்ஸாக இருந்தீங்கன்னா இதில் இல்லாத Snacks உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போஸ்ட் பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன், மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.